ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெந்தயக்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் உளுந்து, ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் இட்லி அரிசி, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போது ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிட்டோன்னா கட்டி ஆயிரும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கிண்டுறேன், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இதில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தொட்டு பார்த்திங்கன்னா மாவு ஒட்டாமல் இருக்கும். இப்போது நம்ம கிண்டி வச்ச களியை ஒரு தட்டுக்கு மாற்றி நடுவில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் கருப்பட்டியை போட்டு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா இதை எனக்கு பண்ணி தருவாங்க. இது சூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.